Hi hello friends, welcome to Sri ARR villas. So first time நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற சைட் வந்து பார்த்தீங்க என்ஆர்ஐ ப்ராப்பர்ட்டிஸோட ஒரு லோ பட்ஜெட் சைட்டுங்க. ஆமாம், ஸோ இந்த சைட்டை பற்றி விரிவாக பார்ப்போம் வாங்க. இந்த சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மகேந்திரா வேர்ல்ட் சிட்டி. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த ஜங்ஷன். ஸோ இந்த ஜங்ஷன் வந்து எக்ஸாக்டாக ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடியது தான் நம்ம sai baba nagar. Plus வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி கோவில் வழியாகவும் வந்து வரலாம், தெல்லிமேட் ரோடு வழியாகவும் வந்து வரலாம். ஸோ அந்த எஸ்பி கோவில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2.5 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு தாங்க நம்ம sai baba nagar. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்குள்ளே வர ரோடு. இது சைட்டுக்குள்ளே வர சைட். நம்ம ஆரம்பத்துலேருந்து சைட்குள்ளே வரையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வீடுங்க தான். சைட்டு சுற்றியும் ஃபுல்லாக வீடுங்க தான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்குற சைட் வந்து நம்ம சாய்பாபா நகரில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாக் டப் ரோடு, இபி ஃபெசிலிட்டிலேருந்து எல்லாமே இருக்குது. ப்ளஸ் இந்த சைட்டில் வந்து உங்களுக்கு வந்து 90% வரையுமே நம்ம வந்து லோன் எடுத்துக்கலாம். ஆன் ரோட்டில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு, பஸ் ரூட்டில் இருக்கக்கூடிய ஒரு சைட்டு. ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து Dtcp rera approval கூட இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட்டுங்க இந்த ப்ராஜெக்ட்டு. சேம் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராஜெக்டில் ஒரு மிக மிக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ப்ரைஸ் வைஸ் ரொம்ப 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 கம்மி. வெறும் 1250 ரூபா தான் ரேட்டு. இன்றைக்கி இந்த சைட்டை சுற்றி இருக்கிற ப்ராஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2000 ரூபாய்க்கு மேலே தாங்க. இப்போ நம்ம மெயின் ரோட்லேருந்து வர ரூட்டில் வந்து ஒரு 2-3 ப்ராஜெக்ட்லாம் இருக்குது. ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3500 ரூபாயிலிருந்து 2700 ரூபாய் வரையுமே வந்து பார்த்திங்கன்னா விற்றுட்ருக்காங்க. ஏங்க நம்ம சைட்லேருந்து ஜஸ்ட்டு ஒரு 300 மீட்ரு முன்னாடியே அந்த ரேட் தாங்க விற்றுட்ருக்காங்க. ஸோ இந்த ரோடு வந்து நம்ம தெல்லிமேட் ரோடு. இந்த ஸ்ட்ரெயிட் ரோடு வந்து ஒரு லெஃப்ட் எடுத்திங்கன்னா நம்ம சைட்டு தான். இது வந்து ஒரகடம் டு எஸ்பி கோவில் வர ரோடு இது. ஸோ இந்த 6 வே ட்ராக் ரோட்லேருந்தே நம்ம இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் நம்ம சாய்பாபா நகர் வரும். ஸோ இந்த மாதிரி சுற்றி ஃபுல்லாக வீடுங்க, ராயலான இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பட்ஜெட் வைஸ் அதுவும் ரேட் வைஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் நம்முடைய சாய்பாபா நகர். இப்போ பெர் ஸ்கொயர் ஃபீட் வந்து வெறும் 1250 தான். ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 90% பேங்க் லோனு, வெறும் 15 பிளாட் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வீடியோவை பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. நல்ல முறையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த சைட்டை பற்றி இன்னொரு ரிவ்யூ தெரியணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால்.